12 ராசிகள்லையுமே கடைசி ராசியாக வரக்கூடியது இந்த மீனம் ராசி. ஜோதிடத்தில் முழு சுபர் என அறியப்படக்கூடிய ராசி தான் இந்த மீனம் ராசி. அதாவது குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது. மீன ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே ரொம்பவுமே புத்திசாலிகளாக இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசியில பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, என்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நினைச்ச மாதிரி நல்லதாக நடக்கும், அது மட்டும் இல்லாமல் கெடு பலன்கள் வரும் அப்படின்னா அதை நீங்கள் எப்படி தவிர்க்கலாம், கெடு பலனிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யலாம், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டுள்ள இந்த மீனராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே எல்லோர்கிட்டையுமே அதிக அன்பு காட்டக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எல்லோரையுமே அனுசரணையாக நடத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட குடும்பம் மட்டும் இல்லை, உங்களோட குடும்பத்தில் இருக்கிற உங்களை சுற்றி இருக்கிற எல்லோரையுமே அன்பாக பார்த்துக்குவீங்க. 2 மீன்கள் இருப்பது போல தான் உங்களோட அடையாளம் இருக்கும். இவங்க அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. மற்றவங்க மீது அன்பு காட்டினாலும் சரி, யாருக்குமே துரோகம் மட்டும் நீங்கள் செய்யவே மாட்டீங்க. உண்மையாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களோட உண்மைக்கும் அன்புக்கும் யாராவது துரோகம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விலகி வந்துடுவீங்க. உங்களோட வாழ்க்கையிலிருந்துமே அவங்கள உடனடியாக விலகி வச்சிடுவீங்க. மீனராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமாக ஆர்வம் இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதனால மீன ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் எப்பொழுதுமே கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அவசியமான சூழ்நிலையில இருப்பீங்க. மீனை சின்னமாக கொண்ட இந்த ராசியை நீர் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால நீங்கள் எப்பவுமே ரொம்பவுமே தைரியசாலிகளாகவும் புத்திசாலிகளாகவும் செயல்படக்கூடிய நபர்கள். மற்றவங்களுக்கு உதவுறது, தொண்டு செய்கிறது, இந்த ரெண்டு விஷயத்திலுமே ரொம்பவுமே ஆர்வமாக செயல்படுவீங்க. இவங்க கிட்ட ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பான குணமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள். நீங்கள் சமூக பணிகள்லாம் சொல்லப்போனால் எப்பொழுதுமே ஆர்வமாக கலந்துப்பீங்க. இப்படி எல்லா விதத்துலேயும் எல்லோருக்குமே நல்லது மட்டுமே செய்யக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, வியாழக்கிழமையில குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களை வந்தடையும். குரு பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இப்போ இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகியிருக்கு இந்த மாதம், இதன் மூலம் சாதகமாக என்னெல்லாம் நடக்கும், பாதகமாக என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம்.
அந்த வகையில் மீன ராசியில முதல் ராசி பூரட்டாதி 4ஆம் பாதம் கொண்டது. கௌரவத்தை முன்னிறுத்தி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இது வரைக்கும் இருந்த கிரக நிலைகளை பார்த்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதன் குரு 8 மற்றும் 10 12ஆம் இடத்துல பார்க்கறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே காணாமல் போயிடும். உடல் நிலையில கூட இதுவரைக்கும் நிறைய தொல்லை ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்போ தீரும் அப்படிங்கிற ஒரு மனக்கவலை உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகி உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த தொல்லையும் சரி நெருக்கடியும் சரி காணாமல் போயிடும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். அலுவலகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். செய்து வரும் தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். விரைய செலவு கட்டுக்குள் வரும். மனதில் நிம்மதி உண்டாகும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். நண்பர்களுடன் சேர்ந்து அக்கறையோடு மாணவர்கள் படிச்சிங்கன்னா நல்ல முன்னேற்றம் வரும். விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உழைப்பாளர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர குரு பகவானை தொடர்ந்து வியாழக்கிழமையில் வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு மன உறுதியோடு செயல்பட்டு வெற்றி பெறும் உங்களுக்கு இந்த ஆனி மாதம் மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதம். ஏன் அப்படின்னா விரயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சாரம் செஞ்சிருக்காங்க. ராசிநாதனோட சுக பார்வையுமே அங்கேயே விழுது. இந்த ராசிநாதனின் சுக பார்வை இங்கே உண்டாகிறதுனால இந்த மற்ற கிரகங்களால் ஏற்படும் நெருக்கடிகள் எல்லாமே உங்களை நெருங்காம நீங்கள் பாதுகாக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இதுவரைக்கும் சந்தித்த போராட்டங்கள், சங்கடங்கள் இது எல்லாத்துக்குமே கூடிய விரைவில் முடிவு ஏற்படும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். நிம்மதியாக தூங்கிக்கூடிய அளவிற்கு எல்லா விஷயங்களுமே மாறும். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கேது உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவார். உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு, நெருக்கடி இருந்த இடம் தெரியாமல் போகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி எதிர்ப்புகள் மறையும். பணியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் இப்படி இருந்த நிலை மாறும். மாதம் முழுவதும் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால மனதில் நிம்மதி உண்டாகும். முகம் பொலிவடையும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அந்நியரால் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளும் தொல்லைகளும் உங்களை விட்டு நீங்கிடும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். குடும்பத்தில் எப்பவும் இல்லாததை விடவே ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும்.
அடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம், நிதானமாக செயல்படக்கூடியவங்க நீங்கள். உங்களுக்கு இந்த ஆனி மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். ஏன்னா ஜூன் 22 வரைக்குமே புதன் பகவான் சாதகமாக உங்களுக்கு சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். எதிர்பார்த்த பண வரவு சீராக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய கனவு நனவாகும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய், கேது மற்றும் உங்கள் ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற போறீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செயல்படுத்துவீங்க. நீங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். செல்வாக்கு இதன் மூலம் உயர்ந்து காணப்படும். இது நாள் வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் உங்களுக்காக வாழ தொடங்க போறீங்க. உடல் பாதிப்புகள் விலகிடும். சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. விரய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ராகுவிற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால விரயங்கள் எல்லாமே இந்த மாதம் ஒரு கட்டுக்குள்ள வந்துடும். செலவு விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும். என்ன ஒரு பொருள் தேவையோ அதை வாங்குங்க. தேவையில்லாத விஷயத்துல நீங்க பெருசா பணத்தை போட்டு நஷ்டப்படாதீங்க. அத்தியாவசிய தேவைக்காக மட்டும் செலவு செய்யுங்க. சேமிப்பு இதன் மூலம் உயர்ந்து காணப்படும். மனதில் நிம்மதி வரும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். விவசாயம், வியாபாரம், சுய தொழிலில் நல்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இப்போ பெற போறீங்க. வெளியூர் பயணத்தில் ஆதாயம் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களோட தொழில் முறையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். பதவி உயர்வு தடையாக இருந்தவங்களுக்கு எல்லாமே அந்த தடையாக இருந்த வழக்குகள் இப்பொழுது முடிவிற்கு கிடைக்கும். பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் விலகப் போகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் 4, 5, 6 இந்த 3 தினங்களும் வருது. அன்றைய தினங்கள் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் எல்லா விதத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். சந்திராஷ்டம தினங்களில் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக செயல்படணும். புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதை பொறுமையாக செய்யணும். இப்போ வந்துட்டு புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு வருவது நன்மையை கொடுக்கும். எல்லா விதத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் வரும். அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்க வந்துட்டு செவ்வாய்க்கிழமையில சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு விலகி சென்றிடும். இந்த ஒரு அமைப்பை நீங்க செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செஞ்சால் நன்மையை கிடைக்கக்கூடியதா பார்க்கப்படுது. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமையில ஆண்டாளை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து விஷயத்திலையுமே நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். ஆண்டாளின் பரிபூரண அருளும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குது. பாதகமான பலனிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். எல்லா விதத்திலையுமே எல்லோருக்குமே நன்மைகள் கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம்.
அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் செயல்பட்டால் உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் இனி உங்களோட வாழ்க்கையில் நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவங்க பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.